அப்படியே வானத்தை நோக்கி நெருப்பெடுக்கிறது அந்த பாருங்கள் அந்த கல்கள் எல்லாம் இன்றைக்கும் யாருமே இல்லை கிட்டத்தட்ட கருகின கல்லுகள் காலை வைத்தால் குத்தும் நடுவால் நெடுஞ்சாலை போலப்பட்டு இந்த பக்கம் கருகின பூமி இந்த பக்கம் கருகின பூமி ஆறுநூத்தி பதினேழு மஸ்ஜிது நபவுக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் தௌபா ஈடுபட்டார்கள் ஏரி ரெண்டு தடவை பூமி குழுக்கம் பூமி குழுக்கத்தோட ஹிஜாஜில ஒரு நெருப்பு சுபஹான் அந்த நெருப்பு இப்படி எடுத்தால் அது ஒரு நாளும் சிரியாவுடைய டெமிஸ்கு தெரியாது டெமஸ்கஸ் என்றால் பசரா கு பசரா என்றால் திமிஷ்க் இன்றைக்கு தெமஸ்கஸ் அந்த பசராவில் உள்ள ஒட்டகங்களுக்கு தெரியாது சுபஹான் அல்லாஹ் வரலாறு மிக அழகா பாடம் சொல்லுது அந்த நெருப்பு மேலே நோக்கி போனது ஒரு வால்கெனோ நெரு எரிமலை வெடித்தால் எப்படி மேலே போகுமோ மேலே போனால் தான் அது பசராவுக்கு தெரியும் தெல் டங்கி பத்துரை நேரம் சில வேளை உங்களுக்கு கொஞ்சமாவது ஜுவால் தெரிந்திருக்கும் மேலே மேலே நெருப்பெடுத்தால் அது பக்கத்து நாடுக்கு தெரிகிற அளவுக்கு அங்கே இருந்து லெட்டர் வருகிறது

கட்டமாக ரசூல்லா சொன்னார்கள் அதிலே ஒரு கட்டத்தில் நானும் நீங்களும் சிக்கிக் கொண்டிருக்கிறோம் அதிபயங்கரமான ஃபித்னாவுடைய ஜமான முதல் அடிப்படை இந்த உரையிலே முதலாவது அடிப்படை நானும் நீங்களும் முனாஃபிக்குடைய இருந்து விலக வேண்டும் ரசுல்லா என்ன சொன்னார் மல்லம் எசு நீங்கள் போராடாவிட்டார் நீங்கள் ஜிஹாது செய்ய யார் ஜிஹாது செய்யவில்லையோ வலம் யஹ திஸ்னப் சகோபில் ஹர்தவி யார் போராட்ட களங்கள் நடக்கிற நேரம் தன்னுடைய கல்பால் போராடவில்லையோ மாத்த ஆலாஷ் அபத்தி மினன் அவர் முனாஃபிக்குடைய அடையாளத்தை மரணத்தோட மரணித்து விட்டார் என்றார்கள் சூழல்லா அந்த முனாஃபிக்குடைய அடையாளம் என்னிடமும் உங்களிடம் இருக்கிறது அன்புக்குரியவர்களே இதை விசாரித்து பார்ப்பது என்னுடைய உரையுடைய முதலாவது நோக்கம் நானும் நீங்களும் விரும்பியோ விரும்பாமலோ முனாஃபிக்குடைய தன்மையை விட்டு விலகுவதற்காக மன்றாடி கிடைக்கிற நேரம் எல்லாம் இறைவா ஷாமுடைய மக்கள் அவர்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுத்து விடிய அல்லா குருவான் சுன்னாவோடு வாழக்கூடிய அந்த மக்களுடைய கல்புகளை ஸ்தீரப்படுத்தி விடிய அல்லாஹ் என்ற துவாக்கள் எனக்கும் உங்களுக்கும் வர வேண்டும் அடுத்ததாக என்னுடைய உரையுடைய இரண்டாவது அடிப்படை மறுமையினால் நெருங்கி வந்தால் நானும் நீங்களும் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் அல்லாஹுவை சந்திப்பதற்கு தயாரா அல்லாஹுவை சந்திப்பதற்கு தயாரா ரபுல் அத்தனையும் செய்யக்கூடியவன் அவன் நாடியதையெல்லாம் செய்யக்கூடியவன் வந்து நிற்கிற நேரம் நாங்கள் எல்லாம் இருப்போம் அருமையாளம் பேசி எந்த வார்த்தையும் பொய்க் கலக்கப்படாது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய னையுமே சொன்ன நீங்கள் நினைக்கிறீர்களா இவைகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு தெரியாதண்டு இதுவரைக்கும் நடந்த யுத்தம் இந்த யுத்தங்கள் எல்லாம் அமெரிக்கா வெற்றி பெற்றிருந்தாலும் இது மல் அம்மாவாக இருந்தால் இது கடைசி யுத்தமாக இருந்தால் அல்லாஹ் மீது ஆணையாக இந்த யுத்த முடிவில் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்தால் வல்லாஹி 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 மேற்கத்திய நாடுகள் தோக்கும் இந்த யுத்தத்திலே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே மேற்கத்திய நாடுகள் தோக்கும் இந்த யுத்தத்திலே உலகத்திலே கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு மாற்றம் வருகிறது முஸ்லிம் நாடுகள் எல்லாம் முதல் தடவையாக ஒன்று சேர்ந்து முஸ்லிம் உம்மாவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று மன்னர் சல்மானுடைய தலைமை கீழே இருபத்தி நாலு நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் என்ன நடந்தாலும் மற்ற நாடுகள் பேசாத அளவுக்கு வாய்மா மௌனியாக இருந்தவர்கள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டமாக வருகிறார்கள் அல்லாஹு ஆலம் அல்லாவுடைய நல்லடியார்கள் எண்பது கொடிகளில் அவர்கள் ஒன்று சேர வேண்டும் எண்பது கொடிகளில் ஒன்று சேர்க்கப்பட வேண்டும் இவைகள் எல்லாம் நடக்க இருக்கிறது இந்த யுத்தம் மிக பிரம்மாண்டமான யுத்தமாக வரப்போகிறது என்றும் சில கிறிஸ்தவ ஆய்வாளர்கள் பேசுகிறார்கள் என்ன உலகத்தின் அடுத்த உலக யுத்தம் வரப்போகிறதா என்று அச்சம் கொள்ளுகிற அளவுக்கு எல்லாம் பேசப்படுகிறது அல்லாஹு

ஈராக் போன்ற பிரதேசத்தில் இருந்து அவன் வெளியாக வெளியே வருவான் வெளியே வருகிற நேரம் யகுதிகள் எல்லோரும் கிங் ஆஃப் பீஸ் அவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் தஜ்ஜாருடைய பின்னணியிலே அந்த நேரத்திலே தான் இமாம் அலகி சலாத்து வசலாம் இருப்பது ஷாமிலே சிரியாவிலே திமிஷ்கிலே பசராவிலே பசராவுடைய கிழக்கு பகுதியிலே உடைய கிழக்கு பகுதியிலே வெள்ளை மினாராவில் சுபகத்தொழுவிக்காக வேண்டி ஆயத்தப்படுகிற நேரம் அந்த நேரத்தில் ஈசபன மரியம் வானவருடைய ரெக்கையிலே அப்படி இந்த பூமிக்கு இறக்கப்படுவார்லா அடையாளம் காட்டினார்கள் மிக தெளிவாக அடையாளம் காட்டினார்கள் அவர் வர்ணனின் ஆடை அணிந்திருப்பார் அவருடைய தலையிலே முத்து முத்தாக வேர்வைகள் இருக்கும் அவர் கொண்டையை சாத்தினால் அப்படியே வேர்வைகள் கீழே கொட்டு மன்றார்கள் தலையை உயர்

இமாம் அஹதி ஒரு நபிய இல்ல இமாம் மகதி ஒரு நபிய இல்ல தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அதிகமானவர்கள் பிழையாக புரிந்து இருக்கேன் அவர் ஒரு ஜனாதிபதி அவர் ஒரு ஜனாதிபதி நேர்வழி காட்டப்பட்ட ஒரு ஹலீபா

நல்லடியார்களே <laughs> அப்படி என்று சொன்னால் நானும் நீங்களும் மறுமை விட்டது என்று உணர்வை எடுக்க வேண்டும் என்பதற்கு தான் அல்லாவுடைய தூதர் மருமை அடையாளங்கள் சொன்னார்கள் இவைகளை எல்லாம் சிந்தித்து பார்த்து எங்களுடைய கல்விகளிலே மச்சுதி நபிலே நெருப்பு வருகிற நேரம் இந்த உம்மத்து கொண்டு சேர்ந்து அழுது புலம்பி தௌபாவிலே ஈடுபட்டார்களே இந்த மாதிரி சம்பவங்கள் கேள்விப்படுகிற நேரம் என்னுடைய நிலைமை என்ன இந்த துனியாவுடைய வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை இவைகளை எல்லாம் திறந்து விட்டு மருமையுடைய வாழ்க்கைக்கு போகிற நேரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜுல் அர்ஷில் மஜீத் அர்ஷுக்கு சொந்தக்காரன் வந்து என்னை பேசுகிற நேரம் எனக்கு அருமையாளை துவசலாம் ஓடு என்னால் சொர்க்கத்தில் வாழ்வதற்கான அவகாசம் கிடைக்குமா என்னுடைய அன்பு சகோதரர்களே இதை சிந்தித்துப் பார்ப்பதற்காக இரண்டாவது இந்த உரையை நாங்கள் நிகழ்த்தினோம் இந்த உரையை ஏன் நிகழ்த்தினோம் தெரியுமா மறுமை நெருங்கி விட்டது என்ற உணர்வு எனக்கும் உங்களுக்கும் வருகிற நேரம் என்னுடைய தொழுகை இன்னும் இன்னும் பக்குவமாக்கப்படும் என்னுடைய தர்மங்கள் அதிகமாக்கப்படும் நானும் நீங்களும் இன்னும் பேணுதலாக நடக்க ஆரம்பிப்போம் அதற்காக தான் மறுமை அடையாளங்கள் என்ற சொல்ல போட்டேன் கேட்டார்களே தவிர மறுமை அடையாளங்கள் என்று ஏன் புராத்து நதியை பேச வேண்டும் ஏன் யுப்ரட்டிசை பேச வேண்டும் ஏன் அதை பேச வேண்டும் ஏன் எகிப்தை பேச வேண்டும் இவைகள் எல்லாம் ஏன் பேசுகிறார்கள் என்றால் இவைகள் ஒவ்வொன்றும் சான்று அல்லாவுடைய